சிறகடிக்க ஆசை சீரியல் மூலமாக மக்கள் மனதில் இடம் பிடித்த நடிகை கோமதி பிரியா இவர் விரைவில் திருமணம் செய்து கொள்ளப் போவதாக தகவல் பரவி வருகின்றது. இந்த நிலையில் நடிகர் சிம்புவை தான் இவர் திருமணம் செய்து கொள்ளப் போகின்றார் என்று பேச்சு அடிபடுகின்றது. நடிகை கோமதி பிரியா மேரேஜ் விரைவில் குட் நியூஸ், உண்மையான காதல், பேரன்பு என சமூக வலைதளங்களில் திருமணத்துக்கான அனைத்து டேக்குகளையும் பயன்படுத்தியிருக்கின்றார். இதை பார்த்த நெட்டிசன்கள் எப்போது திருமணம் என்று கேள்வி கேட்க தொடங்கினர். இந்த நிலையில் மலையாள நடிகர் ஒருவரை கோமதி பிரியா காதலித்து வருவதாகவும் திருமணம் செய்ய இருப்பதாகவும் செய்திகள் வெளியானது. நடிகை கோமதி பிரியாவுடன் இருந்து நடிகரின் புகைப்படமும் இணைந்து வைரலாகி வருகின்றது. இப்படி இருக்க கோமதி பிரியா வெளியிட்டிருக்கின்ற வீடியோவால் பிரபல நடிகர் சிம்புவின் பேரில் அதில் அடிபட துவங்கியிருக்கின்றது. தமிழ் சினிமாவில் முன்னணி ஹீரோவாக இருக்கும் சிம்பு நாற்பத்தி இரண்டு வயதை கடந்தும் திருமணம் செய்து கொள்ளாமல் வலம் வருகின்றார். இந்த நிலையில் சிறகடிக்க ஆசை சீரியல் நடிகை கோமதி பிரியா நடிகர் சிம்புவை திருமணம் செய்து கொள்ளப் போவதாக இணையத்தில் வைரலாகி வருகின்றது. இதற்கு காரணம் கோமதி பிரியா பயன்படுத்திய இதற்கு காரணம் கோமதி பிரியா வெளியிட்டுள்ள வீடியோ தான் என கிசுகிசுக்கப்படுகின்றது. ஜெஸ்ஸி, நான் ரெடியாகிட்டேன், கார்த்திகை தான் காணவில்லை, எனக்கேற்ற கார்த்திக் எங்கே இருக்கின்றார் என்று தெரிய என்னை தேடி வந்து விடுங்கள் என்று ஜோலியாக கோமதி பிரியா வெளியிட்டிருக்கிறார். இந்த வீடியோ படுவைரலாகி வருகின்ற நிலையில் நடிகர் சிம்புவை தான் கோமதி பிரியா திருமணம் செய்ய இருப்பதாக செய்திகள் வெளியாகியிருக்கின்றது. இதுவரை இது குறித்து இதுவரை இருவரும் எந்தவிதமான மறுப்புகளும் இதுவரைக்கும் தெரிவிக்கவில்லை.